வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் துறையினால் வெளியிடப்பட்ட திட்டங்கள் அடிப்படையில் எந்தெந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு நம்ம வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இன்றைக்கான திட்டம் நான்காவது திட்டம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் யார் யாருக்கு எந்தெந்த ஆரம்ப நிலை பயிற்சி மையங்கள் எத்தனை இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி பார்க்கக்கூடியது அறிவுசார் மாற்றுத்திறனாளி பாதிப்பை ஆரம்ப நிலையிலிருந்தே கண்டறிந்து உரிய பயிற்சிகள் மூலம் செயல்திறனை அதிகரித்து அவங்களுடைய பெற்றோர் மற்றும் குடும்பத்தாருக்கு பயிற்சி அளித்து அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கு நல்வாழ்வு சேவைகளை அளிப்பது இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டம் முக்கியமாக இந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு நடத்திட்டு வ நடந்துட்டு வந்துட்டுருக்கு. மேலும் இந்த திட்டத்தில் ஏவிஏஇசட் மென்பொருளுடன் கூடிய தகவல் தொடர்பு கருவி, அது ஒரு வகையான ஆப் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான ஆரம்ப நிலை பயிற்சி மையங்கள் மாநிலம் முழுவதும் ஜீரோலேருந்து ஆறு வயது உடைய அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகள் பயன்பெறும் வகையில் மொத்தம் முப்பத்தி ஓரு தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அடுத்தது அறிவுசார் மாற்றுத்திறன் பாதிப்பு உடைய ஜீரோலேருந்து ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தான் இதில் பயனடைய முடியும். சரி, இதில் யாரை பார்க்கணும் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலரை அணுகணும். என்னென்ன தேவை? மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்பு சான்றிதழ், இது ரெண்டும் தேவைப்படுது. இதில் ஏதாவது திட்டங்கள் வழங்கப்படுறதுல தடைகள் அல்லது காலதாமதம் ஆகுதுன்னா எப்பவும் சொல்கிற மாதிரி உதவி தனி அலுவலர், மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், நம்பர் ஐந்து, காமராசர் சாலை, சென்னை ஐந்து, தொலைபேசி எண் zero double four two eight triple four nine four eight. தொடர்ந்து இந்த மாதிரி தகவல்கள் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.